வைரம் எப்படி உருவானது? வைரம்னா எதனால் எல்லாருமே அதிகமாக விரும்புகிறாங்க? இந்த வைரம் விலை அதிகமாக இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்ற சுவாரஸ்யமான பத்து தகவல்களை பற்றி பார்க்கலாம். வைரம் கார்பன் என்கிற தனிமத்தால் ஆனது. வைரம் எந்த அளவுக்கு கடினமான பொருள்னா ஒரு வைரத்தை இன்னொரு வைரத்தால் தான் கீற முடியும். வைரங்கள் பூமிக்கடியில் சுமார் நூறு மைல்களுக்கு கீழே தான் உருவாகின்றன. வைரம் என்றாலே வெள்ளை நிறத்தில் இருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இயற்கையான அரிதான வைரத்தோட கலர் என்னன்னா பச்சை, சிவப்பு, நீலம், ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் உலகோட மிகப்பெரிய வைரம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுமார் மூவாயிரத்தி நூற்றி ஆறு கேரட் எடை கொண்டது. வைர சந்தையில் அமெரிக்கா தான் மிகப்பெரிய சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. வைரங்களிலே பலதர வகைப்பட்ட வைரம் இருக்கும். அதில் முப்பது சதவீதம் தான் ரத்தன தரம் கொண்டதாக இருக்கும். வைரம் தங்கத்தை விட விலை அதிகம்ன்றதுனால பல பேருக்கு வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் எட்டாக்கனியாக தான் இருக்கும். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முன்பு உலகில் பெரும்பாலான வைரம் இந்தியாவிலேருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது பல சுரங்கங்களிலும் வைரத்தை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. வைரத்திலே பல வகைகள் இருக்குது. அதோட தரத்தை பொறுத்து இத்தனை வகை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. L A A, type L A B, type L B, type L L A மற்றும் டைப் எல்எல்பி என பல வகைகளில் இருக்குது. கோஹினூர் வைரம்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த கோஹினூர் வைரம் அப்படின்ட்டு ஏன் அதை அவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறாங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு கேரட் எடையில இருந்தது. இந்த வைரத்தோட facts வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வைரம் வாங்கணும்னு ஆசை இருக்கோ அவங்கெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.